ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி எங்கே போயிருக்கோம்னா புது ஏரி தான் போயிருக்கோம். கன்னங்குறிச்சியில் இருக்க புது ஏரிக்கு தான் போயிருந்தோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. இது போன வாரம் போயிருந்தது, ஞாயிற்றுக்கிழமை போயிருந்தோம். செம்ம கூட்டமாக இருந்துச்சு. போலீஸ்காரங்களாம் வந்து குளிக்க விடாமல் போங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரம் நின்றுட்டு நாங்களாம் கிளம்பிட்டோம். பஜ்ஜி கடை, போண்டா கடை, மீன் கடை, சில்லி கடை, நிறைய கடை போட்டாங்க ஒரே நாளில். ரெண்டு நாள் சனி ஞாயிறு ரெண்டு நாள் அந்த மீன் கடையெல்லாம் போடுவாங்க கடைங்களாம். இங்கே பாருங்க, மெஸ்ஸிக்கு ஒரே கொண்டாட்டமாக இருக்குது. பாப்பாவுக்கு செல்லுக்கிட்ட ஒரே ராவடி பண்ணுச்சு. செல்லு போட்டு கொடுத்தோன்னா எப்படி பார்த்துட்ருக்கு பாருங்க. அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் கொஞ்சம் கூட நிற்க விடலை. வந்து போலீஸ்காரங்க போங்க போங்கன்னு சொன்னோடனே நாங்கள் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் குளிக்கல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் குளித்தோம். இங்கே வந்து ரெண்டு மூணு நாள் டைம் போய் நாங்கள் குளிச்சிட்டோம் ஏரியில். சரி, இதுக்கு மேலே குளித்தா சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, உடம்பு சரியாமல் ஆயிரும்னு சொல்லிட்டு குளிக்காமல் சுற்றி பார்த்துட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. சனி ஞாயிறு ரெண்டு நாளுமே செம்ம கூட்டமாக இருக்குங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் வந்தீங்கன்னா. நீங்களும் கன்னங்குறிச்சியில் இருந்தீங்கன்னா, சேலத்தில் கன்னங்குறிச்சியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. இதோட இன்னும் அதிகமாகவே கூட்டமாக இருக்கும். மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, போ முட்டை போண்டா அதெல்லாம் நிறைய போடுவாங்க. சாப்பிட்டு ஜாலியாக குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாருங்கள், போலீஸ்காரங்களாம் வண்டியெல்லாம் எடு கடைங்களாம் எடுக்க சொல்லிட்டாங்க. எல்லோரும் கடைங்களாம் எடுத்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.